வாழ்க வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, நவம்பர் பத்தொன்பது இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் எதையும் சாதித்து விடலாம் என்று ஒரு நம்பிக்கை வார்த்தை சொல்லுகிறார். வாருங்கள் கேட்போம். நீங்கள் என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதுவாக நீங்கள் ஆக முடியும். எதை பெற மு வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதனை நீங்கள் பெற்றே தீருவீர்கள். ஆனால் அதற்கெல்லாம் தடையாக இருப்பது எது என்பதனை அருமையாக விளக்குகிறார். என்னவென்றால், ஆயிரம் ஆசைகளை மனதிலே வளர்த்து கொண்டு எதன் மீதும் ஒரு குறிப்பிட்ட ஆசை எடுத்துக்கொண்டு அதன் மீது தீவிரமான கவனம் செலுத்தாமை என்பதுதான் குறையாக இருக்கிறது என்று அற்புதமாக குறிப்பிடுகிறார். ஆமாம், நீங்கள் நினைத்து பாருங்களேன், நாம் பற்பல ஆசைகளை மனதிலே வளர்த்து கொள்கிறோம். அதிலே எதை நாம் அடைய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதனை குறித்த தீவிரமான கவனம் செலுத்தாமல் மனது பலவீனம் அடைகிறது, கவனச்சிதறல் ஏற்படுகிறது. அந்த அந்த ஆசைகளில் ஏதாவது ஒன்றை அடைந்தாலும் பரவாயில்லை, எதுவும் அடைய முடியாமல் திணறும் போது அடிக்கடி எரிச்சலும் கோபமும் வருகிறது, நற்குணங்கள் பாழாகின்றன. இப்படி எல்லா விதத்திலும் பாழாக்கி கொண்டு எதனையுமே அடையாமல் இருப்பதை விட எந்த ஆசை தேவை, எந்த ஆசை தேவையற்றது என்கிற ஒரு சின்ன தற்சோதனை செய்தால் போதும். அதாவது எது ஆசை எது பேராசை என்பதனை இனம் கண்டு ஆசையினை நிறைவேற்றிக் கொள்வது என்பது எடுத்துக்கொண்ட பின்பு அந்த ஒரு ஆசையை நிறைவேற்ற அடைய அதற்கான முழு முயற்சியை முழு முயற்சியை செலுத்தினால் நிச்சயமாக நீங்கள் சாதிக்க முடியும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர் குறிப்பிடுகிறார்கள். அப்படி சாதித்தவர்கள்தான் மிகப்பெரிய விஞ்ஞானிகள், மிகப்பெரிய தொழிலதிபர்கள், மிகப்பெரிய இலக்கியவாதிகள் என்பதையெல்லாம் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர் கூறுகிற அந்த கருத்தை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.